அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Akshayatritiya நன்னாளில் இந்த 8 விஷயங்களை மறந்தும் செய்து விடாதீர்கள். பணப்பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஆலோசனை ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, குலதெய்வத்தின் அருள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த குலதெய்வத்திற்கு வீட்டில் கலசம் கட்டுவது எப்படி, குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைப்பது எப்படி, குலதெய்வத்திற்கு முறையாக பூஜை செய்வது எப்படி என்பதை சொல்லித் தருவதற்காக குலதெய்வ உபாசனை வகுப்பு 21 நாட்கள் வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது தந்து கொண்டிருக்கின்றேன். விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரங்கள், பதிவு விவரங்கள் தருகின்றேன். Akshayatritiya நாளில் நான் சொல்லும் இந்த 8 காரியங்களை மறந்தும் செய்யாதீர்கள். முதலாவது, உங்கள் வீட்டை அழுக்காக வைத்திருக்காதீர்கள். வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். சாம்பிராணி தூபம் போட்டு நறுமணத்தோடு வீட்டை வைத்திருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் Akshayatritiya நன்னாளில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் Akshayatritiya நன்னாளில் அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அசைவ உணவுகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அன்றைய நாளில் லட்சுமி கடாட்சம் குறைய வாய்ப்பு உண்டு. Akshayatritiya நாளில் கடன் அன்பு கூர்ந்து வாங்காதீங்க. அந்த கடனை அடைக்கும் சூழல் அவ்வளவு சீக்கிரம் வராது. எனவே Akshayatritiya நாளில் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். Akshayatritiya நாளில் யாராச்சும் ஒருத்தருக்காவது ஏதாவது தான தர்மம் பண்ணுங்க. தான தர்மம் பண்ணாமல் இருக்காதீங்க. ஏன்னா Akshayatritiya நாள் அப்படிங்கிற ஒரு விசேஷமே யாருக்காவது நம்ம ஏதாவது தரும் பொழுது பல மடங்கு அது பெருகி நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் அதனுடைய தாத்பீரியம். எனவே தான தர்மங்கள் செய்யாமல் இருக்க வேண்டாம். அன்று காலை குளிக்காமல் இறை வழிபாடு செய்யாமல் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். Akshayatritiya நாளில் வெறும் நெற்றியோடு இருக்க வேண்டாம். நெற்றியில் திலகம், ஏதாவது ஒரு திலகமிட்டு நெற்றியை நிறை நெற்றியாக வைத்திருங்கள். Akshayatritiya நாளில் யாருடனும் எந்த ஒரு சூழலிலும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, ஆபாச வார்த்தைகளை பேசுவது, இது போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டாம். இந்த 8 ஆலோசனைகளை பின்பற்றுங்கள், நல்லதே நடக்கும். நமது அன்னசேவா குழுவின் சார்பாக Akshayatritiya நாளில் மிக சிறப்பாக அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அற்புதமான அன்னதானத்தில் உங்களால் முடிந்த பங்களிப்பை நீங்களும் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.